தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது, இறை திருவசனம் எட்டு. தகுந்த வேளையில் உமக்கு நான் பதிலளித்தேன், விடுதலை நாளில் உமக்கு துணையாயிருந்தேன். அப்பா உங்க நேசம் பெருசப்பா, அப்பா உங்க நேசம் பெருசப்பா, என்ன கையிலேந்தி தாங்குறீங்க நேசம் பெருசப்பா, உங்க பாசம் பெருசப்பா. அப்பா உங்க நேசம் பெருசப்பா, அப்பா உங்க நேசம் பெருசப்பா. காணாமல் போன என்ன தேடி வந்தீங்க, நேசம் பெருசப்பா, உங்க நேசம் பெருசப்பா. கண்டதுமே தோளில் என்ன தூக்கிக்கிட்டீங்க, நேசம் பெருசப்பா, உங்க நேசம் பெருசப்பா. மந்தையில சேர்த்து என்ன பார்த்துக்கிட்டீங்க, மனசெல்லாம் சந்தோஷம் பூக்க வச்சீங்க, நேசம் பெருசப்பா, உங்க நேசம் பெருசப்பா, நேசம் பெருசப்பா, உங்க நேசம் பெருசப்பா. அப்பா உங்க நேசம் பெருசப்பா, அப்பா உங்க நேசம் பெருசப்பா. என்ன கையிலேந்தி தாங்குறீங்க நேசம் பெருசப்பா, உங்க பாசம் பெருசப்பா. நேசம் பெருசப்பா, உங்க பாசம் பெருசப்பா. அப்பா உங்க நேசம் பெருசப்பா, அப்பா உங்க நேசம் பெருசப்பா. அற்புதமாய் அதிசயமாய் எம்மை வழிநடத்தி வருகின்ற வல்லமையின் ஆண்டவரே, மகிமையின் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் கண்ணீரையெல்லாம் துடைப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கண்ணீரின் பள்ளத்தாக்கை களிப்பாக மாற்றி வருபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
கண்ணீரையெல்லாம் துடைக்கின்ற நேசராக வருபவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கலங்காதே, திகையாதே, உன்னோடு நான் இருக்கிறேன் என்று கூறியவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வறுமையும் வெறுமையும் எங்களை தாக்கிய போது அனைத்தையும் நீக்கியவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வேதனையும் சோதனையும் எங்களை வந்து அசைத்த வேளையில சோர்ந்திடாதே, தளர்ந்திடாதே என்று கூறியவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நோய்களும் பேய்களும் எங்களை வாட்டி வதைத்த வேளையில் தகப்பனே, உம் வார்த்தையின் வழியாக எம்மை நீர் குணமாக்கி பலமாக்கி புதிய பலத்தை தந்தவரே, பயத்தை நீக்கியவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் தோல்விகள் அனைத்தையும் வெற்றியாய் மாற்றியவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் துயரங்கள், கண்ணீர்கள், கவலைகள் அனைத்தையும் சந்தோஷமாய் மாற்றியவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அனைத்தையும் நீர் நன்மையாய் மாற்றி வருகிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எமக்காக வந்து எம் வாழ்வை மாற்றி வருகிறீரே, உம்மை நேசிக்கிறோம் தகப்பனே, நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. பலவித சோதனையால் நாங்கள் புடமிடப்பட்டோம் ஆண்டவரே, நீர் எம்மை பொன்னாக மாற்றிவிட்டீர், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். புதிய இதயத்தை கொடுத்து விட்டீர், நன்றி செலுத்துகின்றோம். அபிஷேகத்தால் எம்மை நிரப்பி இருக்கின்றீர், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே, தொடர்கின்ற நாட்களிலும் உமது கருணை உமது இரக்கம் எங்களை தாங்கும் என்று நம்புகின்றோம். ஆண்டவரே, எங்கள் உண்மையான இறைவன் நீர், எங்களை நேசிக்கின்ற உண்மையான ராஜா நீர், எங்களை கண்மலையானவர் நீர் தகப்பனே. உமக்கு நன்றி கூறி இந்த இரவை உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். பல்வேறு தேவைகளோடு, கவலைகளோடு, கலக்கங்களோடு இருக்கிற பிள்ளைகள் அனைவரையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அப்பா தந்தையே, உமது இரக்கத்திற்காக எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. உமது ஆசீர்வாதம் எல்லா பிள்ளைகளுக்கும் நிரம்ப வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இந்த இரவிலே பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். ஓட்டுநர் வழி நடத்துனரை ஒப்பு கொடுக்கிறோம். வியாதியால் பல்வேறு விதமான நோய்களினால் மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். அறுவை சிகிச்சைக்காக தயாரித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். சுகப்பிரசவத்திற்காக மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ள பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். இறக்கும் தருவாயில் இருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். இன்றைய நாளிலும் கூட தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா என்னும் குடும்பத்தின் பல சுப காரியங்களை கொண்டாடி மகிழ்ந்த அத்தனை பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றோம். வெளிநாடுகளிலும் அயல் மாநிலங்களிலும் குடும்ப பொருளாதார முன்னேற்றத்திற்காக வேலை செய்து வருகிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாட்களிலே தகப்பன பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் இரண்டு தேர்வுகளை முடித்து இதோ மூன்றாவது கணித தேர்வுக்காக தயாரித்து கொண்டிருக்கிற அத்தனை பிள்ளைகளையும் இடத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாட்களிலும் மழை இல்லாமல் பல்வேறு விதமான நோயினால், இந்த வெயிலின் தாக்கத்தினால், வெயிலின் கொடுமையை தாங்க முடியாமல் இருக்கிற எங்களது சோர்வுகளை, எங்களது அசதிகளை இடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இதோ வறட்சியால் பாதிக்கப்பட்டுள்ள நிலத்தை எல்லாம் கண்ணோக்கி வாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை பாய்ச்சுவேன் என்று கூறி எங்கள் பரிசுத்த தேவனே, இதோ நாங்கள் தாகத்தோடு காத்திருக்கிறோம் ராஜா. உமது வல்லமையால் எங்களை ஊற்றும், உமது கருணையால் எங்களை நிரப்பும், உமது ஆற்றல் எங்களை பாய்ந்து வருவதாக தகப்பனே. சென்ற இடமெல்லாம் செழிப்பை தருகிற ராஜா, இதோ வறட்சியால் பாதிக்கப்பட்ட எங்களது உள்ளங்கள், இல்லங்கள், எங்கள் நாடுகள், சமூகம் இவை அனைத்தையும் செழிப்பாக மாற்றுவீர் என்று நம்மிடையே நம்பி உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுக்கு என்று கொடுத்த கால்நடைகள், விலங்குகள், தாவரங்கள், பறவைகள், விலங்கினங்களின் அனைத்தையும் இடத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எம் உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் என அனைத்தையும் இந்த இரவு வேளையிலே உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம். நீர்தாமே அனைத்தையும் நாங்கள் உம்மிடம் ஒப்புக் கொடுத்து விட்டோம் தகப்பனே, அர்ப்பணித்து விட்டோம் தகப்பனே. என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று கலங்கி நிற்கிறோம் தகப்பனே. உமது கிருபையினால் எங்களை நிரப்பி ஆசீர்வதித்து வழிநடத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபித்து இந்த அகிலத்தை ஆசீர்வதிக்க ஒப்புக் கொடுக்கிறோம் எம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.